உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ஷ குடும்பத்திலிருந்து மற்றுமொருவர் விசாரணைக்கு அழைப்பு. வங்கியில் பணிபுரியும் பெண் அதிகாரிகள் மூவரின் மோசமான செயல், அம்பலமான தகவல். மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி செம்மணியில் போராட்டம். தமிழர் பிரதேசத்தில் மாணவிக்கு நேர்ந்த துயரம், துயரத்தில் உறவுகள். இலங்கையில் சிக்கிய சீன பெண், பல லட்சம் ரூபாய் மோசடி. கொரோனா தடுப்பூசி போடாத மணமகள் தேவை, வைரலாகும் விளம்பரம். பனிரண்டு நாட்டவர்களுக்கு தடை விதித்த பிரபல நாடு.
இனி விரிவான செய்திகள்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இன்று காலை வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உர இறக்குமதி தொடர்பான விசாரணை அறிக்கையை வழங்குவதற்காக அவர் அழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாணந்துறை கெசல்வத்தையில் உள்ள அரசு வங்கியில் குறைந்த மதிப்புள்ள தங்கப் பொருட்களை அடகு வைத்து கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் மோசடி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் மூன்று பெண் அதிகாரிகளை குற்றப்புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு உதவி அதிகாரி மற்றும் இரண்டு இடைநிலை நிர்வாக அதிகாரிகள் உள்ளடங்குகின்றனர். குறைந்த மதிப்புள்ள தங்கப் பொருட்களை வங்கியில் அடமானம் வைத்த பின்னர் மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அடமான பத்திரங்களில் போலி கையொப்பங்களை பயன்படுத்தி மூவரும் ஒன்பது கோடியே தொன்னூற்றி மூன்று லட்சத்து எழுபதாயிரத்து நூறு ரூபாவை மோசடி செய்துள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதி புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உதவி பணியாளர் அதிகாரியாக பணியாற்றிய முப்பத்தி ஆறு வயது பெண் பாணந்துறையில் உள்ள அவரது வீட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் முப்பத்தி ஏழு வயது இளைய நிர்வாகி அதிகாரி ஒருவர் தலாதவத்த வீதியில் உள்ள அவரது வீட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தி ஆறு வயதான மற்றும் ஒரு அதிகாரி பாணந்துறை விகார வீதியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் பொது சொத்து சட்டத்தின் கீழ் நீதிமன்றங்களில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். குற்றப்புலனாய்வுத்துறையின் நிதி புலனாய்வு பிரிவு தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி இன்றைய தினம் செம்மணி சந்தியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகளால் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை தாங்கி செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், மறைக்காதே மறைக்காதே புதைகுழிக்குள் மறைக்காதே, எங்கே எங்கே உறவுகள் எங்கே, இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகள், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போன ஐங்கரநேசன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் செயற்பாட்டாளர் மோனா கோமகன் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
kilinochchi பூநகரி பிரதேசத்தில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவி உயிரிழந்துள்ளார். உயர்தரத்தில் விஞ்ஞான பீடத்தில் கல்வி கற்கும் பதினெட்டு வயதுடைய மாணவியொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். kilinochchi முழங்காவில் தேசிய பாடசாலையில் இரண்டாம் வருட மாணவியாக கல்வியினை தொடர்ந்து வந்த பூநகரி இரணைமாதா நகரினை பிறப்பிடமாக கொண்ட குறித்த மாணவி நேற்றைய தினம் உடல்நலக்குறைவால் அகால மரணமடைந்துள்ளார். இந்த நிலையில் மாணவியின் மரணம் உறவுகள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பணமோசடி குற்றச்சாட்டு தொடர்பில் சீன பெண் ஒருவர் கொழும்பு மோசடி விசாரணை பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுலா விசா பெற்றுக் கொடுப்பதாக கூறி பதினைந்து லட்சம் ரூபாய் மோசடி மற்றும் அமெரிக்க டாலர் வழங்குவதாக கூறி ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஓராயிரத்து அறுநூறு ரூபாய் பண மோசடி செய்ததாக குறித்த பெண் மீது போலீசால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி விசாரணை நடத்திய கொழும்பு மோசடி விசாரணை பிரிவு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட சீன பெண்ணை கைது செய்துள்ளனர். ஐம்பத்தி நான்கு வயதான சீன பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு மோசடி விசாரணை பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் கொரோனா தடுப்பூசி போடாத மணமகள் தேவை என வெளியான விளம்பரம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகும் மணமகள் தேவை என்ற விளம்பரம் பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த விளம்பரத்தில் கொங்கு வேளாளர் கவுண்டர் இனத்தை சேர்ந்த படித்த வசதியான வரனுக்கு அதே இனத்தை சேர்ந்த கொரோனா தடுப்பூசியை போட்டுக்கொள்ளாத மணமகள் தேவை என்றும் தொடர்பு எண்ணுடன் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கண்ட பலரும் ஆச்சரியத்துடன் என்னப்பா இது என்று சொல்ல வைக்கிறது. இதேவேளை கொரோனா அதிகரித்த நேரத்தில் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என கட்டாயப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த விளம்பரமானது தற்போது வைரலாகி வருகிறது. பாதுகாப்பு அபாயங்களை காரணங்காட்டி பனிரண்டு நாடுகளின் குடிமக்கள் அமெரிக்காவிற்குள் வருவதை தடை செய்யும் பிரகடனத்தில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டிருப்பதாக வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. இதன் பட்டியலில் ஆப்கானிஸ்தான், மியான்மர், சாட், கொங்கோ குடியரசு, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் ஆகிய நாடுகள் இடம்பெற்றுள்ளன. ட்ரம்ப் கையெழுத்திட்ட பிரகடனம் Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனிசுலா ஆகிய ஏழு நாடுகளை சேர்ந்த குடிமக்கள் அமெரிக்காவிற்குள் நுழைவதை பகுதியளவு கட்டுப்படுத்துகிறது. ட்ரம்பின் இந்த பிரகடனம் ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் அபிகெயில் ஜாக்சன் கூறுகையில், நமது நாட்டிற்கு வந்து நமக்கு தீங்கு விளைவிக்க விரும்பும் ஆபத்தான வெளிநாட்டவர்களிடமிருந்து அமெரிக்கர்களை பாதுகாப்பதற்கான தனது வாக்குறுதியை ஜனாதிபதி ட்ரம்ப் நிறைவேற்றுகிறார் என்று தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ராஜபக்ஷ குடும்பத்திலிருந்து மற்றும் ஒருவர் விசாரணைக்கு அழைப்பு. வங்கியில் பணிபுரியும் பெண் அதிகாரிகள் மூவரின் மோசமான செயல் அம்பலமான தகவல். மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி செம்மணியில் போராட்டம். தமிழர் பிரதேசத்தில் மாணவிக்கு நேர்ந்த துயரம், துயரத்தில் உறவுகள். இலங்கையில் சிக்கிய சீன பெண் பல லட்சம் ரூபாய் மோசடி. கொரோனா தடுப்பூசி போடாத மணமகள் தேவை, வைரலாகும் விளம்பரம்.
பனிரண்டு நாட்டவர்களுக்கு தடை விதித்த பிரபல நாடு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.